News 18 mega கருத்து கணிப்பு முடிவுகள் இரண்டாம் பாகத்தில் அனைத்து மாநிலங்களையும் நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக 543 தொகுதிகளுக்கான முடிவுகளையும் நிறைவு செய்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த நிறைவு அமர்வில் நம்மோடு விருந்தினர்கள் இணைந்திருக்கிறார்கள். விமர்சகர் திரு சுமந்த் ஸ்ரீராமன் மற்றும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திரு பாலச்சந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். நாம இந்த நிறைவு சுற்றுல ஒட்டுமொத்தமாக நாம பார்த்த மாநிலங்கள்ல தமிழ்நாடு மிக குறிப்பாக இந்தியா கூட்டணிக்கான அந்த வாய்ப்பு என்பது கூடுதலாக இருக்கிறது, வாக்கு சதவீதம் என்பதும் கூடுதலாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் முன்வைக்கப்பட்ட கேள்விகள் என்ன, அதற்கு மக்கள் அளித்திருக்கக்கூடிய பதில் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நாம முன்வைத்திருந்த இந்த போல் கருத்து கணிப்பில் முன்வைக்கப்பட்ட கேள்விகள்ல தமிழ்நாட்டில் மிக முக்கியமான கேள்வியாக நாம முன்வைத்தது அப்படிங்கிறது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுடைய செயல்பாட்டில் எந்த அளவுக்கு உங்களுக்கு திருப்தியாக இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை நாம மக்கள்கிட்ட கேட்டிருந்தோம். அந்த கேள்விக்கான பதில் என்பது தான் நாம இப்ப பார்க்கிறோம். இதுல நாங்க முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுடைய செயல்பாட்டில் நாங்க திருப்தி அடைந்திருக்கிறோம் என 58% பேர் வாக்களித்திருக்கிறார்கள். அதிருப்தி என 17% பேர் மட்டுமே வாக்களித்திருக்கிறார்கள். கருத்து இல்லை என 25% பேர் வாக்களித்திருக்கிறார்கள். 58% பேர் இந்த முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுடைய செயல்பாடுகள்ல திருப்தி அப்படிங்கிறதுல வாக்களிச்சிருக்கிறாங்க. இதே நம்ம ஸ்பிளிட் பண்றோம். இதுல ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிற அந்த ஸ்பிளிட்டையும் கூட நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுடைய செயல்பாட்டில் எந்த அளவுக்கு திருப்தி அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம 55% பேர் திருப்தி அடைந்திருப்பதாக சொல்றாங்க. 19% பேர் அதிருப்தி என்றும் கருத்து இல்லை அப்படின்னு 26% பேரும் சொல்றாங்க. அதுவே நம்ம பெண்களை பார்த்தோம்னா ஆண்களை விட கிட்டத்தட்ட 6% அதிகமாக வாக்களித்திருக்கிறார்கள் திருப்தி என. 61% பேர் பெண்கள் திருப்தி அடைந்திருப்பதாக வாக்களித்திருக்கிறார்கள். 15% தான். ஆண்களோடு கம்பேர் பண்ணும்போது 4% அதிருப்தி குறைவா இருக்கு, 15% தான். அதே போன்று கருத்து இல்லை என்பதும் கூட 2% குறைவா இருக்கு, 24% தான். சோ இதுதான் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுடைய செயல்பாட்டில் நாம எந்த அளவுக்கு நீங்க வந்து திருப்தி அடைந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறதுனுடைய டேட்டாவை பார்த்தோம். இதுல இன்னொரு முக்கியமான டேட்டா என்பது வயது வரம்பு. இதுல முதல் வாக்காளர்களினுடைய வாக்கு பொதுவா தேர்தல் முடிவுகள்ல ஒரு முக்கியமான ஒரு அம்சமா பார்க்கப்படுகிறது. அந்த வகையில 18லிருந்து 25க்கு வயதுக்கு உட்பட்டோருடைய இந்த முடிவுகள்ல முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுடைய செயல்பாட்டில் எந்த அளவுக்கு திருப்தி அப்படின்னு பார்க்கும்போது 61% பேர் சிஎம் செயல்பாட்டில் திருப்தி அடைந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதிருப்தி அப்படின்னு பார்த்தோம்னா அது 15% தான். கருத்து இல்லை என்பது 24%. இது ஒரு முக்கியமான பாயிண்டா நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அவங்க அவர்கள் ஒரு அரசின் மீதான முதலமைச்சர் மீதான செயல்பாடுகள் குறித்தான ஒரு வாக்கை செலுத்துகிற போது அது 61% பேர் அவர்கள் வந்து ஆதரவாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த போர்ஷன் இன்னும் இன்னொரு கேள்வியும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இந்த கேள்வி தொடர்பான விருந்தினர்களினுடைய கருத்துக்களையும் நாம கேட்டு பெறலாம்.
திரு பாலச்சந்திரன், இப்போ நம்ம பார்த்த இந்த கேள்வியின் அடிப்படையில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது மிக குறிப்பா பெண்களினுடைய அந்த வாக்கு அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கான அந்த திட்டங்கள் செயல்பாட்டுல ரொம்ப கூடுதல் கவனம் செலுத்துவது அப்படிங்கிறது இதுல ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு பார்க்கலாமா?
நீங்க உங்க கொஸ்டினேர் அனுப்புன மாதிரி எங்களுக்கும் கேள்வி கேட்டு அதுக்குள்ள எங்களை அடக்க பார்க்குறீங்க. அது முதல்ல தவறு.
இல்ல, அப்படி இல்ல.
இப்போ நீங்க சொல்றபடி அவருக்கு வந்து 68 இது விழுக்காடு வந்து இல்லை, நான் முடிச்சுக்கிறேன்.
இதனுடைய அந்த டேட்டாவை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் முடிச்சு
இல்லை நான் முடிச்சுக்கிறேன்.
ஓகே சார்,
அதாவது தமிழ்நாட்டை பத்தி நீங்க பேசும்போது நான் இல்லை, அதுக்கப்புறம் தான் நீங்க என்னை கூப்பிட்டீங்க, அதனால அதை பத்தி பேச வேண்டியிருக்கு.
Okay sir.
15 விழுக்காடு வந்து பிஜேபிக்கு வருதுன்னு சொல்றீங்க, 5 சீட் அவங்க பிடிப்பாங்கன்னு சொல்றீங்க. இது உண்மையா இருந்தா திமுக கூட்டணி வந்து கட்டுக்குலையாம இருக்கு. அவங்களுக்கு வந்து 42ல இருந்து 46 விழுக்காடு வாக்குகள் வாங்குற மினிமம் வாக்குகள் வாங்கக்கூடிய வசதி இருக்கு. அப்ப அதை மீறி இவங்க வாங்கணும்னா இவங்க 50% வாங்கணும். 5 கான்ஸ்டுவன்சியில 5 கான்ஸ்டுவன்சியில 50% வாங்கணும்னா மீதி உள்ள கான்ஸ்டுவன்சியில் 0 ஓட்டு வாங்கணும். Simple mathematical calculation. இது ஒண்ணு போதும். உங்களுடைய சர்வே வந்து it needs improvement, அதுல சந்தேகமே கிடையாது. இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, மற்ற இடங்கள்லையும் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். காலையில் நம்ம பேசும்போதே நான் வந்து சொன்னேன், உங்களுடைய கொஸ்டினேர்லேயே சில அடிப்படை தவறுகள் இருக்கின்றன. So I really don't think that is a perfect survey. நீங்க இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு இன்னொரு சர்வே பண்ணிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்னா நல்லா இருக்கும். இதுதான் என்னுடைய இறுதி கருத்து.
ஓகே. இல்ல, இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு டீடைல் பார்த்தோம். சிஎம்னுடைய செயல்பாடுகள் நம்ம கடந்த முறை 2019 அலையன்ஸுக்கு 53%.
ஆமாங்க, நீங்க சொல்றது கான்ட்ரடிக்ஷனா இருக்கு. ஆமா, நீங்க சொல்றபடி இம்ப்ரூவ் ஆயிருக்கும் போது எங்க இருந்து 5 விழுக்கு 5 சீட் அவங்களுக்கு வருது? அதுவும் 15% வச்சுக்கிட்டு அந்த கால்குலேஷனே சரியில்லையே.
இல்ல, ஒட்டுமொத்தமா கூட்டணிக்கே நம்ம 13% தான் சார் கொடுத்திருக்கோம்.
நீங்க சொல்றபடி தான் அவங்களுக்கு 15% வரக்கூடாதே. ஆனா இன்னைக்கு என்னன்னா ரெண்டு அவங்க கூட்டணி 13% கொடுத்தீங்க. அந்த கூட்டணியுடைய இண்டிவிஜுவல் பார்ட்டிஸ் எவ்வளவு வந்திருக்குங்க?
ம்
பிஎம்கேக்கு இது வரைக்கும் 6%க்கு மேல போயிருக்கா? பிஎம்கே ஒன்னு தவிர அவங்க கூட்டணியில யாருக்கு 1%க்கு மேல இருக்க கட்சி இருக்கா அவங்களுடைய கூட்டணியில?
ம்
அப்ப எங்க இருந்து 15 வருது?
ம் திரு சுமந்த், நீங்க எப்படி பார்க்கறீங்க? நம்ம அந்த அனாலிசிஸ், கொஸ்டின் அனாலிசிஸ் பார்த்தோம், அதுல உங்களுடைய பார்வை.
இல்ல, கொஸ்டின் அனாலிசிஸ் நான் திரு பாலச்சந்திரன் சொல்றத ஒத்து போறேன்.
ம்
I don't think நம்ம வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸை தாண்டி நம்ம ரிசல்ட்டை ஃபோக்கஸ் பண்ணோம்னா, நீங்க இந்த 13% வச்சுக்கிட்டு 5 சீட்டு கொடுக்கறதுங்கிறது வந்து it is quite honestly laughable.
ம்
ரெண்டாவது, இந்த திருப்தி அளிக்கிறது அப்படிங்கிறது பெண்களிடையே அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு அந்த 1000 ரூபாய் இது ஃப்ரீ பஸ் டிராவல் அதெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. அதனால அது ஒன்றும் சர்ப்ரைசிங் ஆக இல்லை.
ம்
ஸோ அதாவது இதே கேள்விய திமுக அரசின் செயல்பாடுகள் எந்த அளவுக்கு திருப்தி அளித்திருக்கிறது என்று கேட்டால் இது எல்லா வேல்யூ.
இல்ல, அதையும் பார்க்க போறோம். அதுவும் நெக்ஸ்ட் கொஸ்டின், அதை தான் நம்ம பார்க்க போறோம். அதுதான் இதை பார்த்துட்டு இது சிஎம் மட்டும் பார்த்தோம். அடுத்து கவர்மெண்டோட செயல்பாடுகள் குறித்தும் இதே மாதிரி ஒரு டீடைல் அனாலிசிஸ் பார்க்க போறோம்.
சரி, அப்போ அதுல வந்து என்னுடைய எதிர்பார்ப்பு நம்பர்ஸ் குறையும், இந்த மாதிரி 60 55 எல்லாம் வராதுங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
ம் சரி. ம்
ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய பெயர் வந்து ஓரளவுக்கு அந்த நன்மதிப்பு மெயின்டைன் பண்றார்.
ம்
ஆனால் அரசாங்கத்துக்கு மீது அதிருப்தி கணிசமான அளவுல அதிகரிச்சிருக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது.
ம் ம்
ஒரு விஷயம் மட்டும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெறும் என்று பரவலான எதிர்பார்ப்பு, எதிர்கட்சிகள் பிளவுபட்டிருக்கின்றன அப்படிங்கிற அடிப்படை காரணம்.
ம் ம்
ஆனாலும் 2019 அவர்கள் பெற்ற வாக்கு வங்கி வாக்கு சதவிகிதத்தை விட குறைவாகத்தான் இந்த முறை பெறுவார்கள் என்பதும் என்னுடைய எதிர்பார்ப்பு.
ம் இல்ல, அதான் வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் நம்மளுடைய முடிவுகள் அப்படிங்கிறது கடந்த முறை 53.15%, இந்த முறை நம்ம கருத்து கணிப்பு முடிவுகளில் கிடைத்திருப்பது 51%. ஸோ வாக்கு சதவீதம் ம்
இல்ல, அதை விட குறையும், அதை விட குறையும். என்னுடைய எதிர்பார்ப்பு 46 47 வாக்குல வரும், இல்லாட்டி அதை விட கூட கொஞ்சம் குறையலாம்.
ம் கடந்த முறை எதிர்கட்சியா இருந்து ஸ்வீப் பண்ணாங்க.
ஆனால் அவர்கள் 40 வந்தாலே
இந்த முறை ஆளும் கட்சியா இருப்பதனால அது குறையும் அப்படின்றீங்களா?
ஆளும் கட்சியா இருக்கிறாங்க, 3 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தியிருக்காங்க, அதில் பல சறுக்கல்களும் இருந்திருக்கின்றன. அதனால வந்து அந்த வாக்கு சதவிகிதம் நிச்சயமாக ஒரு மிட் 40ஸ்க்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
ஆனால் அந்த மாதிரி வந்தாலும் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு 8% 10% எதிராக ஒரு ஸ்விங் அவே இருந்தாலும் எதிரணிகள் வந்து பிளவுபட்டிருக்கிறதுனால் அவர்களுக்கு வெற்றி சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது.
ம் ம் இல்ல, நீங்க இப்ப மறுபடியும் பிஜேபி அப்படின்னு கூட்டணி எடுத்துக்கிட்டா அந்த 13% 5 சீட்டு அப்படிங்கிறதுல கான்ட்ரடிக்ஷன் சொல்றீங்க. அப்ப இது 40 குறையும் அப்படின்னா சீட்டினுடைய எண்ணிக்கை, அது சீட் கன்வர்ஷன் அப்படிங்கிற அந்த கால்குலேஷன்லயும் அப்போ சரியா இருக்கணுமே.
இல்லைங்க, இல்லைங்க, அதாவது நீங்க ஒரு உங்களுக்கு அடுத்து இப்போ
ம்
இல்லைங்க, எப்படி குறையும்?
உதாரணத்துக்கு எப்படி குறையும்?
இல்ல இல்ல, sorry Sumanth, 1 minute 1 minute.
ம் ம்
இல்ல சுமந்த், 1 மினிட். நீங்க கேள்வி கேட்கறதே சரியில்லைங்க. ஏன்னா 40% வந்து டிஎம்கே வாங்க. Sumanth is very very accurate.
ம்
40-42% டிஎம்கே வாங்கும், அவங்களுக்கு வாக்குகள் குறையும்.
ம் ம்
ஏன் சீட்டு குறையாதுன்னா இந்த 40% மீதி 60% வந்து மூணா பளவு போதே, யாரு 40% மேல வாங்க போறாங்க எதிரணியில?
ஓகே.
அதனால சீட்டு வந்து அதே நம்பர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
எக்ஸாக்ட்லி.
This is simple arithmetic.
ம் இல்லை சார், அதான் நான் கருத்து கணிப்பு முடிவுகளின் அடிப்படையில் தான் கேட்டேன். திரு சுமந்த், நீங்க முடிச்சிடலாம். ம்
ஆமா, அதாவது இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்.
நான் சொல்றேங்க, உங்க கருத்து கணிப்பே வந்து பல தவறுகளை உட்படுத்தியதாக இருக்கிறது.
ஆமா,
திரு சுமந்த்.
இல்ல, அது பல பல ஸ்டேட்ஸ்ல there is a inconsistency between அந்த ஓட் ஷேர் டு சீட் கன்வர்ஷனும் தப்பா இருக்கு. ஓட் ஷேரே வந்து அது சரியா வருதா அப்படிங்கிறது சந்தேகம். ஸோ எனக்கு என்னமோ வந்து ஓவரால் இது வந்து ஒரு அஜெண்டா, ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுக்காக ஒரு போல் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேனே தவிர, இதுல வந்து இது வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி, கள நிலவரத்தை இது பிரதிபலிப்பது போல் எனக்கு தோணவில்லை. நிச்சயமா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி தோணல. என்னுடைய எதிர்பார்ப்பு எதிர் அணிக்கு ஒரு சில இடங்களில் வெற்றி பெறக்கூடும், வெற்றியே கிடைக்காது, 39-0 என்றுதான் வரும் என்று நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா சில கான்சென்ட்ரேட்டட் இடங்கள்ல இண்டிவிஜுவல் கேண்டிடேட் நல்லா இருந்தா கூட அவங்களால they can put up a tough fight. எப்படி போன வாட்டி திரு ரவீந்திரநாத் ஜெயிச்சாரோ அந்த மாதிரி 2 இடம் 3 இடம்ல எதிரணிகள் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே.
ஆனால் பெரும்பாலான இடங்களில் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறும். அவர்கள் மீது மக்கள் பெரும் ஆதரவு அளிக்கிறார்கள் என்ற அர்த்தம் இல்லை. அவர்கள் பெற்றிருந்த ஆதரவு கணிசமான அளவில் குறைந்திருந்தாலும் எதிரணிகள் 30% தாண்டுவது கடினமாக இருப்பதால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம். முதலமைச்சருடைய செயல்பாடுகள் பார்த்தோம், நீங்க அரசினுடைய செயல்பாடுகள் குறித்தும் கேட்டீங்க, அது தொடர்பாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுவும் கூட தனித்தனியான வாக்கு சதவீதத்தின் அடிப்படையிலும் விரிவாக பார்க்க இருக்கிறோம்.